வணக்கம், உங்களோட Mannai Mubarak. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆட்டு சந்தை எங்கே இருக்கீங்கன்னு பார்த்தோம்னா, முத்துப்பேட்டையில் வந்து செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஃபேமஸாக நடக்கும் ஆடு ஏலம் விடுறது. செவ்வாய்க்கிழமை ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஆடு ஏலம் விட்டாச்சா? விட்டாச்சு. எவ்வளோ நாளாக நடக்குதுங்க முத்துப்பேட்டையில் அது? வணக்கம், எப்படி இருக்கீங்க? நிறையா வந்து இந்த ஆடு ஏலத்துக்காக வச்சுருக்காங்க நிறையா. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சந்தை நடக்கும் போல இருக்கு. வண்டியிலலாம் ரொம்ப ஃபேமஸாக நடக்கும் போல இருக்கு. நிறைய ஆடு, ஏகப்பட்ட ஆடு வண்டியில் எல்லா ஊர்லேருந்து வரும் போல இருக்கு ஆடு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இங்கே ஏலம் விடுவாங்களாம். முத்துப்பேட்டையில் ரொம்ப ஃபேமஸாக நடக்குமா அந்த சந்தை. நம்ம கொஞ்சம் லேட்டாக வந்தாச்சு, ஆல்ரெடி முடிஞ்சிட்டான் அந்த இதெல்லாம் முடிய போகிற டயத்தில் வந்திருக்கோம். அதனால் உங்களுக்காக இந்த ஒரு ஆமாம், வீடியோ லைவ் வீடியோ போடலாம்.
லைவ் போறீங்க.
ஆ, பேசுறீங்களா ரெண்டு வார்த்தை? யாராச்சும் பேசினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாராச்சும் கொஞ்சம் பேசினா நல்லாயிருக்கும். எவ்வளோ நாளாக எத்தனை வருஷமாக அது நடக்குதுன்ட்டு.
யூடியூப் சேனல் நீங்க?
ஆமாம்,
அது சரி.
யார் நல்லா பேசுவாங்க.
யாருங்க வைக்க போறீங்களா?
தம்பி வணக்கம். என்னாச்சு, ஏலம் விட்டாச்சா? ஆடு விட்டாச்சா? எவ்வளோ கூட்டிங்க? 3 ஆடும்
15 ரூபா சொன்னானே.
15 ரூபா முடிஞ்சிட்டா? இது எத்தனை வருஷமாக நடக்குது இந்த ஏலம் முத்துப்பேட்டையில் வந்து? எவ்வளோ நாளாக
அது எத்தனை வருஷம் தெரியலண்ணா.
தெரியல. ரொம்ப ஃபேமஸா?
ரொம்ப ஃபேமஸாக
இப்போ இதெல்லாம் ஆடை பிடிச்சிட்டு வந்து உங்களுக்கு ஏலம் விட மாதிரி உங்களுக்கு இந்த வயசுல இப்படி எப்படி இருக்குது? சந்தோஷமா இருக்கா?
அது சும்மா ஜாலியாக போயிட்டு இருக்கு அப்படியே.
ஜாலியாக போகுது. ஏலம் விடும்போது எவ்வளோ வேணால் ஏலம் போகும்.
இது வந்து இப்போ 12 ரூபாய் கேட்டிருக்காங்க.
எத்தனை ஆடு?
3 ஆடு
3 ஆடு 18 ரூபாய் கேட்டிருக்காங்க.
12 ரூபாய்.
12 ரூபாய்க்கு. என்னென்ன ஆடு இது?
3 கிடா நாட்டாடு தானே எல்லாம்.
நாட்டு ஆடு தான். 12 ரூபா தான்.
ஆமாம்,
ரொம்ப கம்மியாக சொல்கிற மாதிரி இருக்கு. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு நம்ம வீட்டில் வெட்டணும் வாங்கினோம்.
அதான் கொடுக்காம வச்சிருக்கோம்.
ஆ, விலை இல்லை.
இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு கொஞ்சம் விலை இல்லை.
ஆடி மாதம்னாலயா?
ஆடி மாசம் தான் விற்கணும், இந்த வாரம் விலை இல்லை.
ஆ, ஓடாது.
விலை கூடவும் இது கூடாது.
இது இது எவ்வளோ நாளாண்ணா இந்த சந்தை இருக்குது முத்துப்பேட்டையில்?
இது இங்கே அங்கே முத்துப்பட்டையில் அங்கே இருந்தது, டவுனில் இருந்தது,
சண்டே எத்தனை வாரம் இருக்கு?
ஆ ஆ, அப்படியே பேசுங்க பேசுங்க.
டவுனில் தான் இருந்துச்சு. அது ஒரு 10 வருஷமாக இருந்துச்சு.
10 வருஷமாக இருக்குது.
இங்கே ஒரு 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 7 வருஷமாக இங்கே வருது.
எந்தெந்த ஊரில் தானே வரும் ஆடு?
எல்லாம் பேராவூரணி, ஆயக்கருங்குளம், கரியாப்பட்டினம், எல்லா ஊர்லேருந்தும் வரும்.
ஆ ஆ, எல்லா ஊர்லேருந்து வரும்.
இங்கே இருந்து ஃபேமஸ் ஆட்டு சந்தை.
ரொம்ப ஃபேமஸ்ஸு. இங்கே செவ்வாய்க்கிழமை வந்தால் வாங்கிக்கலாம். அங்கே ஆடு வந்தால்.
அந்த அந்த பையன்.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? சும்மா பேசு.
நல்லா இருக்கு. சொல்லுங்க.
எந்த ஊர் நீங்கள்?
இந்த ஊர் தான்,
எந்த முத்துப்பேட்டை தான்?
கோயிலூர்.
கோயிலூர் தான். அப்போ உங்களுக்கு தெரியும் இங்கே உள்ளது. முத்துப்பேட்டையில் இது இந்த ஆடோட இந்த சந்தை வந்து எவ்வளோ வருஷமாக நடந்துருக்கு பாரம்பரியமாக?
இங்கே ஒரு 7 8 9 வருஷம் இருக்கும். 9 வருஷம் இருக்கும்.
9 வருஷமாக நடக்குது. சரி, எந்தெந்த ஊர்ல இருந்தா ஆடு வருங்க?
ராமநாதபுரத்துல இருந்து வரலாம் வருது.
ராமநாதபுரத்துலேருந்து நான் வண்டியை மதுரை.
ராமநாதபுரம், மதுரை, இந்த பக்கத்து வேதாரண்யம், எல்லா ஊர்லையும் மன்னார்லேருந்து வாங்கி இங்க கொண்டு வராங்க.
ஆ, ரொம்ப ஃபேமஸான சந்தை.
சில பேர் வியாபாரியெல்லாம் இங்கேருந்து வாங்கி அங்கே கொண்டு போகிறாங்க.
மன்னார்குடிக்கும் இங்கேருந்து போகுது.
இங்கேருந்து போகுது.
நான் மன்னார்குடி தான்.
ஆமாம், இங்கேருந்து போகுது.
ஆமாம், சரி சரி தாங்க. இந்த மாதிரி சந்தையில் வரும்போது பல ஊருக்காரங்களும் இங்கே ஆடு கொண்டுட்டு வருவாங்க.
ஆமாம்,
விலை கூடையும் சொல்லுவாங்க, கம்மியும் இருப்பாங்க.
அது கூட தான் சொல்லுவாங்க. நம்ம குறைச்சி ஏற்றி பார்த்து வாங்க வேண்டியதுதான்.
ஆ, குறைச்சி பார்த்து வாங்க.
நம்ம கறிக்கு தகுந்தாப்புல வாங்கிக்க வேண்டியதுதான்.
கரெக்டாக. எந்த ஊர்லேருந்து வந்தாலும் செவ்வாய்க்கிழமை இங்கே முத்துப்பேட்டைங்க வந்தால் ஆடு ரொம்ப சீப்பாக வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம். சீப்பான்னு சொல்ல முடியாது. அந்த சமயத்தில் எவ்வளவு விற்கிதுன்னு சொல்ல முடியாது.
இப்போ
இந்த வாரம் கொஞ்சம் விலை கம்மியாக போயிட்டு இருக்கு. ஒரு சமயத்தில் விலை கூடயும் விற்கும்.
கம்மியாக போயிட்டுருக்கு, கூட வைக்கும்.
அது சொல்ல முடியாது. இந்த ரம்ஜானு தீபாவளி வரும்போது கடுமையாக விலை விற்கும்.
அது ஏன்னா நம்ம இப்போ இடையில வீடு கூட ஆடு பயங்கர ரேட்டாக ஒரு ஆடு வரும்போது இப்போ தம்பி 3 ஆடு வச்சிருக்காப்புல, ரொம்ப கம்மியாக சொல்கிறாப்புல. எனக்கே ஷாக் ஆகிட்டு 12,000 ரூபா அப்படின்னாப்புல.
ஆமாம், அதான் ஒரு ஒரு சமயத்தில் அப்படி தான் போகுது. அதே கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் நிற்கிது, வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி. இன்னும் இப்போ ஆடி மாதம்னாலும் டல்லாக இருக்குது, அப்போ அடுத்த மாதமும் நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
உங்கள் பேர் என்ன?
ராஜேந்திரன்.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் நிற்கும் போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷம் தான். ரொம்ப ஃபேமஸான சந்தை, எல்லா ஊர்லேருந்து வருமா. மதுரை, பேராவூரணி, இந்த பக்கம் ராமநாதபுரத்துலேருந்து வரையும் வருமா அந்த முத்துப்பேட்டைக்கு இந்த ஆடு சந்தை. ரொம்ப ஃபேமஸான நடக்குது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்களுடன் Mannai Mubarak. நன்றி.